நமக்கு முன்னாடி உள்ளவங்க, அப்போ ஆவிக்குரியவங்க ஆவிக்குரிய அல்லாதவங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு தேவ பயம் இருந்துச்சு. அத்தனை பேரும் வேதத்தை வாசிக்கணுங்கிறதான ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இப்போ யாருக்கும் அந்த தாட்டே கிடையாது. எல்லாத்தையும் எழுதி ஆண்டவர் கையில் கொடுத்துட்டார். ஆனால் நீங்களோ வென்றால் சில தீர்க்கதரிசிகளை பிடித்து வைத்துக் கொள்ளுகிறீர்கள், சில ஊழியங்களை பிடித்து வைத்துக் கொள்ளீர்கள். ஊழியங்களுக்கு பின்னாலும் தீர்க்கதரிசிகளுக்கு பின்னாலும் ஓடினீர்கள் என்று சொன்னால் பரலோகத்திற்கு போக முடியாது. வேதத்துக்கு பின்னால் போனால் மட்டும்தான் பரலோகத்திற்கு போக முடியும். இது மட்டும்தான் பரலோகத்துக்கு வழி சொல்லக்கூடிய ஒரே ஒரு புஸ்தகம். தீர்க்கதரிசிகளை நம்பி ஊழியக்காரர்களை நம்பி ஒரு நாளும் நீங்கள் போக முடியாது. என்னையும் சேர்த்தே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சிலர்லாம் எப்படி ஆயிடுறீங்கன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் அந்த ஊழியக்காரரை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு மேலே ஊழியக்காரரை நீங்கள் வந்து கடவுள் ரேஞ்சுக்கு உயர்த்திடுறீங்க, இல்லைன்னா ஹீரோ Worship புக்கு கொண்டு போயிடுறீங்க. அவர் தப்பாக பிரசங்கம் பண்ணால் நீங்கள் என்ன சொல்லிடுறீங்கன்னா, அவர் பண்ணால் தப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவை தவிர உலகத்தில் அத்தனை பேரும் தவறு செய்ய வாய்ப்புள்ளவர்கள். அவர் ஒருத்தர் மட்டும்தான் தவறு செய்யாதவர். இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஊழியங்களுக்கு பின்னால் ஊழியக்காரர்களுக்கு பின்னால் ஓடி வேத வசனத்தை மறந்துட்டாங்க. அவங்க சொல்றது சரியா தப்பான்னு கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை உட்காந்து அதனால ஆண்டவர் சொல்றார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். பவுல் சொல்லுகிற வசனத்தை பெரோயா பட்டணத்தார் ஆராய்ந்து பார்க்கிறார்கள், தெசலோனிக்கேயர்கள் ஆராய்ந்து பார்க்கிறார்கள். பவுல் யாரு? பரிசுத்த பவுல் என்று நாம் சொல்லுகிறோம். அவர் எழுதின 13 நிருபங்கள் நம் கையில் இருக்கிறது. கர்த்தர் அவரை நம்பி கொடுக்கிறார். அவர் சொன்னதையே அவர்கள் ஆராய்ந்து பார்த்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு யூடியூப்ல யாராவது ஒருத்தர் பிரசங்கம் பண்ணா அரை மணி நேரம் பேசினா கால் மணி நேரம் பேசினா ஆராய்ந்து பார்க்கிறதில்லை, சரியா தப்பா எதுவும் தெரியாது, அப்படியே அவரை ஃபாலோ பண்றது. திருப்பியும் சொல்றேன், எந்த மனுஷனுடைய வார்த்தைகளும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகாது. இந்த வேதத்தை தவிர பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகிற இன்னொரு புஸ்தகம் உலகத்தில் கிடையவும் கிடையாது.